திமுக கூட்டணியில் பாமக இணைய இருப்பதாக ஒரு செய்தி பரவும் நிலையில் அதனை முதலமைச்சர் MK.STALIN ஏற்கனவே மறுத்துவிட்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இருப்பினும் பாமக முன்னதாக பாஜக கூட்டணியில் இருந்த நிலையில் தற்போது அதிமுக கூட்டணியில் பாஜக இணைந்ததால் அவர்கள் யாருடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்கின்ற அறிவிப்பை வெளியிடாமல் பாமக இருந்து வருகிறது. இந்நிலையில்தான் திமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கப் போவதாக ஒரு செய்தி பரவி உலாவி வருகிறது. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் இது பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்டார்கள். அப்போது பதிலளித்த அவர், பாமக கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதில் நாங்கள் திட்டவட்டமாக இருந்து வருகிறோம் என்று கூறினார். அதாவது பாமக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஏற்கனவே திருமாவளவன் கூறிய நிலையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததையே மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்நிலையில் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக முதலமைச்சர் MK.STALIN கூறிய நிலையில் பாமக திமுக கூட்டணியில் இணைந்தால் திருமாவளவன் விலகலாம் என்று தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.